திருநெல்வேலி அருகே பழைய பங்களா ஒன்று இருந்தது. அங்கு யாரும் குடியிருக்கவில்லை. ஆனால் இரவு 12 மணிக்கு அந்த வீட்டின் முக்கிய கதவு தானாக திறந்து மூடப்படும் என்று கிராம மக்கள் சொல்வார்கள். ஒரு நாள் மூன்று இளைஞர்கள் அதை பார்த்து நம்பவில்லை. இது எல்லாம் கதைதான், பயமுறுத்தத்தான் சொல்வாங்க என்று சொல்லிக்கொண்டு அவர்கள் மூவரும் சவாலாக அந்த பங்களாவுக்குள் நுழைந்தார்கள். அந்த வீடு முழுவதும் சாம்பல் நிற சுவர், சிதைந்த கூரை, காற்றில் புழுதி, எங்கோ எலி ஓடும் சத்தம், வௌவால் சிறகுகள் அடிக்கும் சத்தம். அப்படியே அவர்கள் அந்த கதவின் அருகே வந்தபோது மணி 12 அடித்ததும் கதவு க், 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 க் என்று சிரித்த மாதிரி சத்தம் எழுதி மெதுவாக திறந்தது. உடனே உள்ளே குளிர்ந்த காற்று அடித்து சுவரில் தொங்கியிருந்த பழைய கண்ணாடியில் மூவரின் பின்னால் வெள்ளை சேலை உடுத்திய பெண் தோன்றினாள். ஆனால் அவர்கள் திரும்பி பார்த்தபோது எதுவும் இல்லை. திடீரென்று அந்த பெண் கண்ணாடிக்குள்ளிருந்து தோள் பிடித்து வெளியே வந்தாள். அவளின் கண்கள் சிவந்தது, நாக்கு நீண்டு, அவளின் கரங்கள் இரத்தத்தில் நனைந்திருந்தது. அவள் குரல் கிழித்து அலறினாள். இந்த கதவை திறந்தவர்களை யாரும் உயிரோடு வெளியேற விட மாட்டேன். அந்த இரவு மூவரும் வீட்டிற்குள் சென்றார்கள். ஆனால் திரும்பி வந்தது ஒருவரும் இல்லை. இன்றும் அந்த வீட்டின் கதவு நள்ளிரவு தானாக திறக்கிறது.